England versus India மூணாவது டெஸ்ட். இதுவும் முதல் ரெண்டு டெஸ்ட் மேட்ச் மாதிரியே கடைசி நாள் வரைக்கும் போச்சு. இன்ஃபேக்ட் கடைசி செஷன் வரைக்கும் போச்சு. செம த்ரில்லரான மேட்ச். ஆனால் இந்திய ரசிகர்களுக்கு கொஞ்சம் வருத்தம், ஏன்னா கடைசியில் மேட்சை இங்கிலாந்து ஜெயிச்சாங்க. ஆனால் ரெண்டு டீமுமே பிரில்லியண்ட்டாக விளையாடினாங்க. ஒரு மாதிரி கிரிக்கெட் is the வின்னர்னு சொல்ல முடியும் அப்படின்ற ஒரு வாதத்தை ஒத்துப்பாரா stats Guru Nani? Welcome to Action Replay.
வணக்கம். செம்ம மேட்சுங்க. இந்த மாதிரி மேட்செல்லாம் வந்து பார்க்க வந்து கொடுத்து வச்சுருக்கணும், கமெண்ட்ரி பண்ணுறதுக்கு அத்தோடு கொடுத்து வச்சுருக்கணும். செம்ம மேட்ச். அதாவது என்னென்னா, ஒரு இன்ச்சு இவங்க கொடுத்தாங்கன்னா அவங்க ஒரு இன்ச்சு பிடிக்கிறாங்க. அந்த மாதிரி throughout the five days. அதுவும் இந்த மேட்ச் மட்டும் இல்லை, இந்த சீரீஸே வந்து பார்த்திங்கன்னா ஒன் ஆல் அண்ட் இவ்வளோ க்ளோஸ்லி ஃபாட் சீரீஸ் வந்து எனக்கு தெரிஞ்சு டூ தௌசண்ட் ஃபைவ் ஆஷஸ் அந்த மாதிரி சீரீஸ் நம்ம பார்த்தோம். இங்கிலாந்துக்கு ஆஸ்திரேலியா வந்தாங்க. அந்த சீரீஸ் தான் இந்த மாதிரி நீங்கள் ஒன்று நான் ஒன்று அப்படின்னு போயிட்டு இங்கிலாந்து வின் பண்ணாங்க. பட் இது வந்து அவுட்ஸ்டாண்டிங்.
ம் ஓகே. அதாவது போட்டியில் கடைசியாக என்ன நடந்துச்சு அப்படின்றத வந்து போட்டி சுருக்கத்தை உங்களுக்காக நாங்கள் எடுத்தோடனே காமிக்கிறோம். முதல் இன்னிங்ஸ் முடிவில் முந்நூற்றி எண்பத்தி ஏழு இங்கிலாந்து அடிச்சாங்கன்னா ரூட்டரில் நல்லா பண்ணார், பும்ரா நல்லா பவுலிங் போட்டார். பதிலுக்கு இந்தியாவும் அதே முந்நூற்றி எண்பத்தி ஏழு அடிச்சாங்க. கே எல் ராகுல் நூறு ரன்கள் அடிச்சாரு. பதிலுக்கு இங்கிலாந்து செகண்ட் இன்னிங்ஸில் நூற்றி தொண்ணூற்றி இரண்டு. ஆனால் கடைசியில் அதை அடிக்க முடியாமல் நூற்றி எழுபது ரன்களில் சுருண்டாங்க TeamIndia. அறுபத்தி ஒரு ரன்கள் not out Ravindra Jadeja கடைசியில் இருந்தார். கடைசியில் அவர் அவுட் ஆகி இந்தியா தோத்துருந்தா கூட பரவாயில்ல, பட் அவர் நான் ஸ்ட்ரைக்கர் எண்ட்லேயே ஸ்ட்ராண்டட் நானி சார். அதான் அவருக்கு இன்னும் ரொம்ப ஃபீல் பண்ண வைக்குது.
பட் ஒன்றுமே பண்ண முடியாது. இந்த மாதிரி நீங்கள் டெய்லை வச்சு ஆடும்போது you expect ஒன்று ரெண்டு பால் கிடைக்கும், இல்லை சம்டைம்ஸ் வந்து நாலஞ்சு பால் கூட கிடைக்கும். இப்போ நீங்கள் ஸ்டோக்ஸ் வந்து அந்த ஹெட்டிங்லியில் பண்ணும்போது எழுபத்தி மூணு run partnership against the likes of Cummins, Hazlewood, Nathan லைன்லாம் ஆடினாங்க அந்த மேட்ச்சு. ஸ்டார்க் ஆடல. ஸோ அந்த மேட்ச்சில் ஒரு ரன் லீச்சு, நூற்றி முப்பத்தஞ்சு not out வந்து ஸ்டோக்ஸு. ஸோ அதில் வந்து நிறைய முறை வந்து லீச் அவுட் ஆயிருக்கணும். ஸ்டோக்ஸ் எதிரெண்டில் ஸ்டாண்டர்டாக தான் இருந்திருப்பார். இன்ஃபேக்ட் ஒரு எல்பிடபிள்யூ அவங்களுக்கு ரெவ்யூ எல்லாம் போச்சு. ஸோ இது நடக்கும். பட் என்னென்னா நம்ம வந்து இந்த மேட்ச்சில் என்னென்னா the fighting spirit of the Indian batsman lower order particularly, இதில் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் டாப் ஆர்டர் காமிச்சிருந்தாங்கன்னா கண்டிப்பாகவே இந்த மேட்சை ஈஸியாக ஜெயிச்சிருக்கலாம்.
அண்ட் மேபி இப்போ ஹைண்ட்சைட்டில் பார்க்கும்போது ஜடேஜாவே யோசிப்பாரா, நடுவில் வந்து பும்ரா சிராஜ் இருக்கும்போது இன்னும் கொஞ்சம் ஹார்டாக போயிருக்கணும், இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரைக் இன்னும் வச்சிருந்துருக்கணும்னு.
அந்த பொசிஷனில் ஜடேஜா இல்லைங்க. ஏன்னா அந்த சமயத்தில் நீங்கள் ஜடேஜா வந்து அந்த ஹார்டாக போயிட்டு சப்போஸ் ஹேடி காட் அவுட்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் மேட்சே கிடையாது. ஜடேஜாவோட பிரின்சிபல் தான், பால் வந்து சாஃப்ட் ஆகிட்டு போக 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 நீங்களே பார்த்தீங்க தேர்ட்டியத் ஓவர் வரைக்கும் இருந்தது. இன்றைக்கி டே ஆரம்பித்து எட்டு ஓவர். இன்ஃபேக்ட் நம்ம மார்னிங்கில் வந்து அதாவது இந்த மேட்ச் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஷோவில் என்ன பேசணும், அதாவது எட்டு ஓவர் தள்ளிட்டாங்கன்னா without losing a wicket India இந்த மேட்ச் ரொம்ப ஈஸி வின்னு. பட் அந்த எட்டு ஓவரில் மூணு விக்கெட் லூஸ் பண்ணாங்க. அதுக்கு அப்புறமே பார்த்தீங்கன்னா பால் சாஃப்டாச்சு, போலர்ஸ் வந்து மோது மோதுன்னு மோதினாங்க, ஒன்றுமே நடக்கலை. இந்தியாவுக்கு விக்கெட்ஸ் இல்லாததுனால சேஃபாக ஆட வேண்டியதாக இருந்தது. ஸோ ஜடேஜா வாஸ் வெயிட்டிங், இப்படியே தள்ளின்னு போனால் அடிச்சிடலான்ட்டு. பட் நான் எங்கே தெரியுமா ஜடேஜா ஹார்டாக போயிருக்கணும், இந்த பஷீர் ஓவரில் டுவெண்ட்டி ஃபோர் ரன்ஸ் இருந்தது. எனக்கு அப்படியே மைண்டு வந்து கபில் தேவ் வந்து எட்டி ஹெமிங்ஸை வந்து அந்த ஃபாலோ ஒன் அவாய்ட் பண்ணுறதுக்கு ஒரே ஒரு நாலு பாலில் முடிச்சிட்டாரு, நாலு சிக்ஸு. ஸோ நான் வந்து ஆக்சுவலாக ஹிஸ்ட்ரி ரிப்பீட் ஆக போகிறதுன்னு நினச்சேன். கபில் தேவ் மாதிரியே ஜடேஜா பஷீர் வந்திருக்காரு, ஃபேஸ் பண்ண போகிறாரு, first ball six, second ball அடிச்சு இருபத்தி நாலு முடிச்சிருவாருன்னு நினச்சேன். சிங்கிள் எடுத்துகிட்டு வந்துட்டு போயிட்டார்.
ம் ஓகே. ஸோ ஓவராலாக ஜடேஜாவுக்கு எங்கேருந்தெல்லாம் சப்போர்ட் கிடச்சிருக்கலாம்னு பாருங்கள். கடைசியில் இருபத்தி ரெண்டு ரன்கள் தான் வித்தியாசம் அப்படின்றப்போ முப்பத்தி ஒம்பது கேஎல் ராகுல் அவர் மேலே டிபெண்டன்சி இருந்துச்சு, பட் our out ஆனார். அதுக்கப்புறம் நடுவில் அந்த சிக்ஸ் ஒன் நைன் அதுதான் பெரிய பாதகமாக போச்சு. நான் அந்த ஸ்டேஜில் வந்து ஆகாஷ் தீப்பை விடுங்க, பட் கில் நேற்றுக்கே அவுட் ஆனார். பந்த் வாஷிங்டனாலும் பெருசாக கான்ட்ரிபியூட் பண்ண முடியல. எங்கே இருந்தாவது சப்போர்ட் நானே.
இல்லை, அங்கே ஜடேஜாக்கு அடுத்தது இவர் அவுட் ஆன உடனே நீங்கள் வாஷிங்டன் அமிச்சத்துக்கு பதிலாக நிதிஷ் அமிச்சிருக்கணும். ஸோ ரெண்டு left hander at the crease தேவையே கிடையாது. அந்த இடத்துல நீங்கள் நிதிஷ் அமிச்சிருந்தீங்கன்னா, நிதிஷ் வந்து நல்ல பிளேயரு, அவன் நமக்கு தெரியும். எம்சிஜியில் நூறு அடிச்சிருக்காரு, நம்பர் ஆஃப் பால்ஸ் நல்லா ஆடுவார். அவர் பார்த்தீங்கன்னா செகண்ட் மோஸ்ட் இன் ஆஸ்திரேலியா ஆடிருக்காரு. இங்கேயும் ஆடுற இன்னிங்ஸ்லாம் வந்து மினிமம் ஐம்பது பால் அறுபது பால் ஆடுறாரு. ஸோ அவரை நீங்கள் அமிச்சிருந்தீங்கன்னா இந்த பார்ட்னர்ஷிப் ரைட் லெஃப்டில் நல்லா மலர்ந்திருக்கும். உள்ளே வந்து வாஷிங்டன் இருக்கார் அப்படின்னா scenario would have been different, but they miss that.
ம் ஓகே. அதாவது இங்கிலாந்து ஒரு மாதிரி சர்ப்ரைஸ் பண்ணிட்டாங்களா இந்தியாவை நார்மல் கிரிக்கெட் விளையாடி பேஸ்பால் விளையாடாம?
ஆ அதாவது என்னென்னா இங்கிலாந்து வந்து என்ன பண்ணாங்கன்னா அவங்க வந்து மாற்றிக்கிறதுக்கு வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அந்த ஈகோவை வந்து விட்டுட்டாங்க. ஏன்னா பேஸ்பால் பேஸ்பால்னு உலகமே பேசப்பட்ட பேஸ்பாலை நீங்கள் விட்டுட்டு back to the traditional way போகிறதுன்றது ஒரு step coming down actually.
Back ball.
எல்லாருமே கேட்பாங்க, என்ன பேஸ்பால் பேஸ்பால் நீங்கள் என்ன எப்படி தள்ளி ஆடுறீங்க அப்படின்வாங்க. ஸோ அதெல்லாம் பார்க்கல. அவங்களுக்கு என்னென்னா இந்தியா வந்து நல்லா ஆடுறாங்க, அவங்கள வந்து நம்ம பேஸ்பாலில் வின் பண்ண முடியாது அட்லீஸ்ட் இந்த test match. So let us go to the traditional வேன்னு சொல்லி போட்டு பியூட்டிஃபுல்லாக ஆடினாங்க. அந்த ஈகோவை விட்டுட்டு ஆடினாங்க, மேட்சை வின் பண்ணாங்க.
ம் அண்ட் இன்னொரு பக்கம் இங்கிலாந்துக்கு ஃபுல்லி கிரெடிட் கொடுத்தாலும் வந்து கேப்டன் பென் ஸ்டோக்ஸ் எல்லா இடத்துலையும் அவர் தான் இருந்தார். எவ்வளோ பெரிய ஸ்பெல் போட்டார். பேட்டிங்லேயும் அவரோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் நாக்கும் சரி செகண்ட் இன்னிங்ஸ் நாக்கும் ரொம்ப க்ரூஷியலாக இருந்துச்சு. எந்த ரோலாக இருந்தாலும் அவர் ரெடி அப்படின்னு காமிச்சார்ல.
சான்ஸே இல்லைங்க. அவருடைய ஹார்ட் வந்து பிக் ஹார்ட். ரியலாகவே வந்து பேட்டிங், போலிங், ஃபீல்டிங் அந்த ரன் ஆக்சுவலாக இந்த மேட்சோடைய ஃபுல்லாக எவ்வளோ விஷயம் நடந்தது, எவ்வளோ பர்ஃபார்மன்ஸ் இருந்தது. பட் இந்த மேட்சோட டேர்னிங் பாயிண்ட்ன்றது என்னை பொறுத்த வரைக்கும் அந்த Stokes run out of Rishabh Pant. அந்த ஸ்டேஜில் ரெண்டு பேர் ரிஷப் பந்தும் கேஎல் ராகுலும் ஆடிந்தாங்கன்னா இந்தியாவுடைய லீடு வந்து டூ ஹண்ட்ரட் ப்ளஸ் வந்திருக்கும்.
நிச்சயமா.
அதுக்கப்புறம் வந்து ஒன்றுமே இல்லாமல் போயிருக்கும் மேட்ச், ஈஸியாக இந்தியா வின் பண்ணியிருக்கோம். அந்த இடத்துல ஒரு தவறு செஞ்சாங்க இந்தியன்ஸை, ஸ்டோக்ஸோடைய பிரில்லியன்ஸு. அண்ட் அது மட்டும் இல்லை, போலிங் நீங்கள் என்ன போட்டார் அவர், ஸ்பெல்லு மேலே ஸ்பெல்லு மேலே ஸ்பெல்லு மேலே போலிங் போட்டுகிட்டே இருந்தார். திருப்பி திருப்பி விக்கெட்டை தான் எடுக்கணும்னு வந்தார். அதாவது captain leading from the front அப்படின்னா ஸ்டோக்ஸ் இந்த தேர்ட் டெஸ்ட்.
ஓகே லேடிஸ் அண்ட் ஜென்டில்மென், அடுத்தபடியாக இங்கிலாண்டோட போலிங் எஃபர்ட்டை நம்ம பாராட்டணும். ஏன்னா பத்து விக்கெட் எடுத்தாகணும் இந்த கடைசி நாளில் அவங்க வந்து மேட்சை ஜெயிக்கணும்னா. அதில் ஏற்கனவே நாலு எடுத்திருந்தாங்க முந்தைய நாளே. அதுக்கப்புறம் நம்பர் ஆஃப் ஓவர்ஸ் பாருங்கள், இருபத்தி நாலு அவர் அண்ட் ஆர்ச்சர் பதினாறு ஓவர் கேப்டனுக்காக டீமுக்காக கொடுக்கணும்னு இருந்தார். எவ்வளோ நல்லா இருந்துச்சு டெஸ்ட் கிரிக்கெட்டில் திரும்ப ஆர்ச்சரை பார்க்கும்பொழுது.
ஃபென்டாஸ்டிக். இன்ஃபேக்ட் போன டெஸ்ட்டுக்கும் முதல் ரெண்டு டெஸ்ட்டுக்கும் இந்த தேர்ட் டெஸ்ட்டுக்கும் டிஃப்ரென்ஸே பார்த்தீங்கன்னா ஆர்ச்சர் தான். ஆர்ச்சர் வந்த உடனே the same polling attack ஒன்றுமே இல்லாத ஒரு அட்டாக், செகண்ட் ஸ்ட்ரிங் அட்டாக் மாதிரி இருந்தது. சடனாக கார்ஸ் நல்லா போடுறாரு, ஸ்டோக்ஸ் பயங்கரமாக போடுறாரு, நீங்கள் பார்த்தா ஓக்ஸே நல்லா போடுறாரு. So the pressure Archer build பண்ணுறது, அந்த பேஸ், அந்த பவுன்ஸு, ஓ அதில் வந்து ரேட்டல் ஆகிடுறாங்க. இன்ஃபேக்ட் பார்த்தீங்கன்னா அஞ்சு லெஃப்ட் ஹேண்டர்ஸ் எடுத்திருக்காரு இந்த மேட்ச்சில். ஸோ இந்தியாவுக்கு வந்து மெயினாக லெஃப்ட் ஹேண்டர்ஸ் ரிஷப் பந்த், ஜெய்ஸ்வால், ஏன்னா நல்லா அடித்து ஆடக்கூடியவங்க, அவங்க விக்கெட்ஸை எடுத்துட்டார். ஸோ அதில் என்ன ஆச்சுன்னா பார்த்தீங்கன்னா பேட்டிங் வந்து overall bowling sorry England bowling overall எங்கேயோ போயிருக்கு.
ம் அண்ட் அதாவது சரியா ஐ மீன் இந்தியாவுக்காக பெருசாக கான்ட்ரிபியூட் பண்ண முடியாத பிளேயர்ஸ் எங்கேயாவது அடுத்த மேட்ச்க்குள்ளே சேஞ்சஸ் நடக்குமா அப்படின்னு கேள்வி வருது. நீங்கள் இந்த மேட்ச்சுக்கு முன்னாடியே சொல்லியிருந்தீங்க கருண் நாயரை ட்ராப் பண்ணுவீங்கன்னு. ரெண்டு சான்ஸ் கிடச்சிருக்கு, இன்னும் பேக் பண்ணுவாங்களா அடுத்த மேட்ச்சுக்கு போகும்போது?
இல்லைங்க, நான் பேக் பண்ண மாட்டேன். ஏன்னா இந்த இது இந்த மேட்ச் வின் பண்ணியிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு பிளேயரை வந்து ஃபார்முக்கு வரட்டும்னு நம்ம எடுத்துகிட்டு போகலாம் கூட. ஆனால் இந்த மேட்ச் தோத்ததுனால இப்போ நெக்ஸ்ட் மேட்ச் தோற்றா சீரியஸ் காலி. ஸோ அடுத்த மேட்ச் வந்து பும்ராவை வந்து நீங்கள் ரெஸ்ட்டும் பண்ண முடியாது. பும்ராவை நீங்கள் ஆட வச்சே ஆகணும் அடுத்த மேட்ச்சு. ஓல்ட் ட்ரஃபர்டில் இது வரைக்கும் record says that India has not won. அந்த மாதிரி இருக்கும்போது அடுத்த மேட்ச் மஸ்ட் வின் கேம் தான் நான் எடுத்துப்பேன் சீரியஸுக்கு. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது ஸ்ட்ரெயிட்டாகவே I will play Sai Sudharsan in place of Karun Nair. அதுக்கப்புறம் வந்து பும்ராவை நான் கண்டிப்பாக ஆட வைப்பேன்.
அண்ட் ஜெய்ஸ்வால் அண்ட் கில், அதாவது நான் ஒவ்வொருத்தராக வரேன். ஜெய்ஸ்வால் திடீர்னு ஒரு மேட்ச்சில் ஆர்ச்சர் வந்து ரெண்டு இன்னிங்ஸ்லேயும் அவர்கிட்ட அவுட்டு, ரெண்டாவது இன்னிங்ஸ் ஒரு நத்திங் ஷாட். நானே ஒருவேளை ஆர்ச்சரை பார்த்தோன்னு ஒரு மாதிரி நில கலைஞ்சு போயிட்டாரோ?
ஆக்சுவலாக ஒரே டீமு ஒரு மூணு மாதம் ஒன்றா ட்ராவல் பண்ணியிருப்பாங்க, எவ்வளோ முறை ஆடிருப்பார். ப்ராபப்ளி ஆர்ச்சர் வந்து அவருக்கு அவருடைய வீக்னஸை கண்டுபிடிச்சிட்டாரோன்னு எனக்கு டவுட்டு. ஏன்னா இந்த செகண்ட் இன்னிங்ஸ் அவுட் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ்வலி இந்த லெவலில் வர பாலை வந்து ஸ்கொயர் கட் பயங்கரமாக அடிப்பார். பட் ஆர்ச்சர் போட்டது இந்த லெவலில். ஸோ அதை வந்து நீங்கள் வந்து இந்த ஷாட் ஆடாமல் உங்களை இந்த ஷாட் அவர் ஆடி பார்த்துருப்பார் ஆர்ச்சர். ஸோ அந்த ஷாட் ஃபால் ஷாட், இது எங்கேயோ போகிற பாலை நீங்கள் ஆஃபில் அடிக்க வேண்டிய பாலை வந்து நீங்கள் இப்படி அடிக்க போனால் கொடை தான் போகும்.
ம்
ஸோ அதனால் ஆயிருக்கு. பட் ஜெய்ஸ்வால் வந்து வெரி குட் பிளேயர். நம்ம ஸ்டார்க்கோட அந்த நூற்றி ஐம்பது அடித்தார், திருப்பியும் ஜீரோவில் அவுட் ஆனார், திருப்பியும் we score eighty nine, comeback பண்ணிவிடுவார்.
ம் ஓகே. அண்ட் இந்தியாவுக்கு பாசிட்டிவ்ஸ்னு எடுத்து பார்த்தீங்கன்னா வாஷிங்டன் சுந்தர், how happy?
ஜாஸ்திக்காக போட்டாருங்க. கிடைக்கிற சான்ஸை வந்து ஆக்சுவலாக வந்து பூனேலேயே வந்து நியூசிலாண்டோட ப்ரில்லியண்ட்டாக போட்டார். பட் இந்த நாலு விக்கெட் நாலு பிக் விக்கெட்ஸுங்க. இந்தியா மேட்ச் உள்ள வந்ததுக்கு காரணமே அந்த வாஷிங்டனுடைய spell four for twenty two. And பேட்டிங்கில் எனக்கு ரொம்ப டிசப்பாயின்மெண்ட். செகண்ட் இன்னிங்ஸ் வாஷிங்டன் கிட்ட நான் ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணேன்.
இன்ஃபேக்ட் கண்டிப்பாக வின் பண்ணி கொடுத்துருவாருன்னு நினச்சேன். கேபா ஹீரோலாம் சொன்னேன், கடைசியில் ஒன்றும் இல்லாமல் போச்சு. அது ரொம்ப டிசப்பாயிண்ட். அதுவும் அந்த ஷாட் அவர் ஆடின விதம் பார்த்தீங்கன்னா அது ஒரு நத்திங் ஷாட், அப்படியே என்னமோ இப்படி என்னமோ ஒரு தட்டு கொடுக்குற மாதிரி கொடுத்தாரு. Brilliant catch Archer.
And Shubman Gill அவரோட பேட்டிங் ஃபார்ம், அதாவது ஒரு டபுள் செஞ்சுரி இந்த மேட்சுக்கு வந்தாருன்றப்ப நம்ம டாமினேட் பண்ணுவாருன்னு நினச்சோம். செகண்ட் இன்னிங்ஸில் எஸ்பெஷலி கொஞ்சம் ராட்டில் ஆனாரோ.
அது காரணம் வந்து அந்த இன்சிடெண்ட், கிராலி இன்சிடெண்ட்டில் எப்போவுமே நீங்கள் வந்து ஓவர் டூ எதுவுமே பண்ணக்கூடாதுங்க. ஓரளவு தான் வந்து நீங்கள் ஸ்லெட்ஜிங்காக இருக்கட்டும், இல்லை நீங்கள் கன்ஃப்ரான்ட் பண்ணுறதா இருந்தாலும் ஓரளவில் நிறுத்திக்கணும். இவர் என்ன பண்ணிட்டாருன்னா அதுக்கு அடுத்த லெவல் போயிட்டு ஒரு சூழ்ந்து நின்றுண்டு கேப்டன் வந்து நீங்கள் வந்து you have to control. But இவரும் பார்ட் ஆஃப் the அந்த ஒரு கேரவிங்கில் போயிட்டு இருந்தார்.
மெயின் இவர் தான் மெயின் ஆக்டாகவே இருந்தார்.
ஸோ இதில் என்ன இருக்குன்னா, அது பண்ணிந்து இப்போ அவர் தப்பு பண்ணார் கிராலி, அதுக்கு இவங்க பண்ணாங்க. தட் அதை பற்றி நான் சொல்ல. பட் அதில் என்ன பண்ணார்னா இவர் வந்து தம் மேலே ப்ரெஷர் போட்டார். நம்ம இவ்வளோ கத்தி இவ்வளோ பண்ணியிருக்கோம், இவர் பேட்டிங் வரும்போது எல்லாரும் கத்த போகிறாங்க, அந்த மாதிரி வந்து க்ரௌடும் வந்து மூவ் பண்ண போகிறது.
ம்
அந்த மாதிரி இருக்கும்போது he has to perform. So அது வந்து ஐயோ நம்ம அவுட் ஆகக்கூடாது, எப்படி இந்த இன்னிங்ஸ் ஆடினும் ஆடினும் போது you will get out. மூணு பால் பேட்லேயே படலையே, அதுக்கு முன் மேட்ச்சில் அந்த பால்லாம் boundary.
exactly correct. Okay, so fascinating day of பிளேயாக இருந்துச்சு. இன்ஃபேக்ட் இந்த என்டையர் டெஸ்ட் சீரிஸ் முழு பதினஞ்சு நாளும் போயிருக்கு. கடைசி நாள் நம்ம வந்து ஒரு மாதிரி எடுத்து பார்ப்போம், அந்த பீட்சாவை எவ்வளோ டீம்ஸ் எவ்வளோ செஷன் ஜெயிச்சிருக்காங்கன்னு பார்க்குறப்போ இங்கிலாந்து ஆறு செஷன், இந்தியா அஞ்சு செஷன், அதுதான் டிஃப்ரென்ஸாக இருந்திருக்கு. அதனால தான் இந்த இருபத்தி ரெண்டு ரன்கள். ஸோ வெரி ஈவன்லி ஃபாட் மேட்ச்சில் நானி.
இல்லை இல்லை இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் இதில் வந்து there has to be only one winner or game draw ஆகிறதுக்கு சான்ஸே கிடையாது. ஸோ டையாக இருந்ததுன்னா ரொம்ப ரொம்ப ஆப்ட் ரிசல்ட்டு. பட் ஒரு வின்னர்னும் போது இங்கிலாந்து வந்து அந்த intensity on the last day வந்து இங்கிலாந்து ஜாஸ்தியாக இருந்தது.
ம்
ஏன்னா அவங்களுக்கு வந்து அந்த டெஸ்பரேஷன் வந்து அதுதான். எப்படி இருந்தாலும் ஸ்டோக்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் விடவே இல்லை, நீங்கள் ஒரு இன்ச்சு கூட கொடுக்கல. ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது they deserve to win.
Okay, இப்போ getting to the next match நானி, என்ன சேஞ்சஸ் எதிர்பார்க்குறீங்க ஃப்ரம் இந்தியா?
இந்தியாவில் நான் ஸ்ட்ரெயிட்டாகவே will play Sai Sudarshan, அந்த ஒரு சேஞ்ச் தான் நான் பண்ணுவேன் எனக்கு தெரிஞ்சு. மற்றபடி ஆகாஷ் தீப் வந்து பத்து விக்கெட் இப்போ தான் எடுத்திருக்காரு. இந்த மேட்ச் கொஞ்சம் சுமாராக போட்டால் கூட அவரை வச்சுப்பேன். சிராஜ் ஃபைட்டர் அவரும் இருக்கணும். நிதிஷ் ரெட்டி ரொம்ப ரொம்ப நிதிஷ் ரெட்டியை வந்து நான் வந்து மேலே ஆடுவேன்.
பந்த்.
நிதிஷ் ரெட்டி இவ்வளோ நம்பர் எயிட் நைன்லாம் ஆட மாட்டேன். Nitish Reddy I will play at the top. ஏன்னா பண்ட் டவுட்ஃபுல், பண்ட்டு இல்லைன்னா ஜுரேல் ஆட போகிறாரு. அப்போது பண்ட்டு அந்த அந்த ஏரியாவில் number three or number த்ரீன்ற number five R six அதில் நிதிஷ் ரெட்டி ஆடுவேன். ஜுரேல கீழே ஆடிக்கலாம்.
ஓகே நானி, ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னைக்கு மட்டும் இல்லாமல் இந்த என்டையர் சீரீஸ் எங்களோட ஆக்ஷன் ரீப்ளே இணைஞ்சு கருத்துக்களை சொன்னதுக்காக மீண்டும் இன்னொரு எபிசோடில் சந்திப்போம். இதோட ஆக்ஷன் ரீப்ளே ஒரு முடிவுக்கு வருது. இதை பார்த்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.